திரு பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி திவ்ய பிரபா அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக எனது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு ஆண்டு விழாவில் வருகை தந்த அனைவரையும் அன்போடு வரவேற்புரை செய்த பள்ளியின் இடைநிலை ஆசிரியை திருமதி ஜூலியட் தங்கரத்தினம் அவர்களுக்கும், பள்ளியின் பெருமைகளை சாதனைகளை ஒன்று கூட விடுபடாமல் தொகுத்து அல்லும் பகலும் அயராது உழைத்து அழகு ஆண்டு விழாவில் ஆண்டறிக்கையை அழகாய் உங்கள் முன் படைத்த பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் திரு பே நந்தகோபால் அவர்களுக்கும், அழகு ஆண்டு விழாவின் நிகழ்ச்சிகளை நிதானமாக நேர்த்தியாக நெறிபட தொகுத்து வழங்கிய பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு ஆ சக்திவேல் அவர்களுக்கும் கடமை உணர்வோடு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு ஆண்டு விழாவில் உற்சாகப்படுத்தவும் ஊக்குவிக்கவும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பள்ளிக்கு வாழ்த்துரை வழங்க Senthilkumar, Palanisamy ex members, Chitra ex members, ward members, முன்னாள் ஆசிரியர் ஓய்வு திரு சின்னசாமி, இளக்கடை ரவி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அழிக்க முடியாத, யாராலும் திருட முடியாத, கொட்டி கொட்டி கொடுத்தாலும் வெட்டி வெட்டி எடுத்தாலும் குறையாத ஒரு பொருள் என்றால் அது கல்வி அறிவு. அதை அள்ளி கொடுத்து நம்மை விட வளர்ந்து விட்டார்களே என பொறாமை கொள்ளாத அழகு ஆண்டு விழாவில் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்த பள்ளியின் இருபால் ஆசிரியர்களுக்கும் நானும் ஆசிரியர் என்ற மகிழ்ச்சியுடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பரதநாட்டியம், கரகாட்டம், தப்பாட்டம், சிலம்பாட்டம், வரவேற்பு நடனம், கிராமிய நடனம், யோகா, நாடகம், சிறப்பு பட்டிமன்றம் என பல்சுவை கலை நிகழ்ச்சிகளை அழகு ஆண்டு விழாவில் வான வேடிக்கையாய் வந்தோரை கண்குளிர காணச் செய்த எம் பள்ளி அன்பு மாணவர்களுக்கு அன்போடு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஆண்டு விழாவிற்கு மட்டுமல்ல, மாணவர்களின் கல்வி சார்ந்த மற்றும் கல்வி சாரா அனைத்து முன்னேற்றத்திற்கும் பள்ளியுடன் ஒத்துழைப்பு நல்கி வரும் அனைத்து பெற்றோர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளியின் முக்கிய அங்கம் வகிக்கும், பள்ளியின் முன்னேற்றத்திற்கு ஆர்வத்தோடு வேலை செய்யும் மாணவர்களின் பெற்றோராய், கல்வியாளராய், முன்னாள் மாணவர்களாய் பள்ளியின் உறவினராய் பள்ளியின் நலன் காக்கும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த அழகு ஆண்டு விழாவில் பேரார்வத்தோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் ஆரோக்கியத்தோடு கல்வி பயில ருசிமிகு உணவு வழங்கும் காலை உணவு திட்ட பணியாளர்களுக்கும் மதிய உணவு திட்ட பணியாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளியின் தூய்மை பணியை பேணி காக்கும் துப்புரவு பணியாளர் அம்மா ஜானகி அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சீரோடும் சிறப்போடும் சிங்கார ஜொலிப்போடும் ஜில் ஜில் என அழகுமிகு பொலிவுடன் நடைபெற்ற இந்த அழகு ஆண்டு விழாவில் ஒளி ஒளி அமைப்பு கொடுத்த RKT உரிமையாளருக்கும் மாருதி டெக்கரேஷன் உரிமையாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு ஆண்டு விழாவின் நினைவுகளை மறவாமல் பேணி காக்க போட்டோ மற்றும் வீடியோ எடுத்து உதவிய போட்டோகிராஃபர்ஸ் SS Wales Kalaikoodam அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி ஆண்டு விழா எந்த விதமான பிரச்சனையும் இன்றி பாதுகாப்பாக நடைபெற உதவிய வையம்பட்டி காவல் நிலையத்திற்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ITK volunteers, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், பள்ளியின் புரவலர்கள் அழகு ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு நன்றியாக நன்கொடையாளர்கள் SBI bank manager Mehboob Subhani அவர்களுக்கும், ஜெயநாதன் கல்வி குழுமம் உரிமையாளர் ஆறுமுகம் அவர்களுக்கும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சூர்யா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அன்னை மாதா காய்கறி கமிஷன் மண்டி உரிமையாளர் திரு அன்புச்செல்வன் அவர்களுக்கும், முன்னாள் வார்டு மெம்பர் திரு செந்தில்குமார் மற்றும் திரு பழனிசாமி அவர்களுக்கும், பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், பள்ளியின் முன்னாள் மற்றும் இந்நாள் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், தனிப்பட்ட முறையில் ஆர்வத்தோடு ஸ்நாக்ஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்த செபஸ்தியார் மற்றும் மோசஸ் அவர்களுக்கும் ஆகிய அனைவருக்கும் நன்றி மறவா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எவரேனும் விடுபட்டு இருப்பின் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக இந்த அழகு ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.